தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்திருக்கிறது. இதனால் 5 நாட்களுக்கு பல்வேறு மாவட்டங்களில் கனமழையும், கோவை, நீலகிரி மாவட்டங்களில் மிக கனமழையும் பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரித்திருக்கிறது. நீலகிரி, கோவை மாவட்டங்களில் இன்று முதல் 3 நாட்களுக்கு கன முதல் மிக கனமழையும், திருச்சி, மதுரை, சேலம், வேலூர், ஈரோடு, திண்டுக்கல், தென்காசி உள்ளிட்ட 17 மாவட்டங்களில் இன்று கனமழையும் பெய்ய வாய்ப்பு இருப்பதாக கூறியுள்ளது. ஈரோடு, திருப்பூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் செவ்வாய் மற்றும் புதன் கிழமையும், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ஈரோடு, திருப்பூர், திண்டுக்கல், தேனி, நீலகிரி மற்றும் கோவை மாவட்டங்களில் புதன் மற்றும் வியாழக்கிழமையும் கனமழை பெய்யும் என வானிலை மையம் தெரிவித்திருக்கிறது. வெள்ளிக்கிழமை வடக்கு மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய 15 மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்றும் கூறியிருக்கிறது. சென்னையில் 2 தினங்களுக்கு லேசானது முதல் மிதமான மழை பெய்யும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்மேற்கு பருவமழையின் தீவிரத்தால் பல மாவட்டங்களில் கனமழை கொட்டியுள்ளது. அதிகபட்சமாக தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு, வேலூர் மாவட்டம் காட்பாடி ஆகிய இடங்களில் 14 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. நெல்லை மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் இன்று பிற்பகல் பலத்த மழை பெய்தது. இதனால் நெல்லை நகரில் சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. நயினார்குளம் அருகே மரம் ஒன்று சாய்ந்ததால் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி சுற்று வட்டாரத்திலும் 1 மணி நேரத்திற்கும் மேலாக பலத்த மழை பெய்தது. கயத்தாறு, கழுகுமலை, நாலாற்றின்புதூர், மணியாச்சி பகுதிகளிலும் மழை பெய்தது. இதனால் கடந்த சில நாட்களாக கடுமையான வெப்பத்தால் வாடி வதங்கி வந்த பொதுமக்களுக்கு குளிர்ச்சியான இதமான சூழல் நிலவியதால் பெரும் நிம்மதியடைந்தனர். ராணிப்பேட்டையில் நேற்று இரவு பெய்த கனமழையால் மொசூர் ஊராட்சி ஒன்றிய அரசு தொடக்கப்பள்ளி வளாகத்தில் முழங்கால் அளவுக்கு தண்ணீர் தேங்கி நிற்கிறது. இதனால் பள்ளிக்கு இன்று விடுமுறை விடப்பட்டது. அப்போது பள்ளியில் மழைநீர் தேங்காதவாறு நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி பெற்றோர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
காலையில் நான் 9 மணிக்கு எடுத்துட்டு வந்து விடும்போது பசங்களுக்கு முட்டி வரைக்கும் தண்ணி இருந்தது. ஹெச்எம்எஸ் பார்த்துட்டு பசங்க இதில் இருந்துருவாங்க, வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. நாங்கள் அப்பத்துலேருந்து சாலை மறியல் பஸ்ஸை நிறுத்தி வச்சோம். பசங்க எல்லாம் ரோட்லேயே உட்காந்தாங்க. உட்காந்து சாலை மறியல் பண்ணோம். போலீஸ்கார் வந்தாங்க. வந்து கேட்டுட்டு இந்த மாதிரி இதெல்லாம் சொன்னோம். நாங்கள் தண்ணி நிற்கிது, பசங்களால் படிக்க முடியல, ஒரு நாள் லீவ் விட்டுட்டாங்கன்ட்டு அவங்க வந்து எல்லாரையும் வர சொன்னாங்க. ஊர் தலைவர், தாசில்தார் எல்லாரையும் வர வச்சு இப்போ பேசியிருக்காங்க.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் காவேரிப்பட்டினம் எம்ஜிஆர் நகர் பகுதியில் உள்ள குடியிருப்புகளை மழைநீர் சூழ்ந்திருக்கிறது. இங்குள்ள தெருக்களில் 5 அடி உயரத்திற்கு தண்ணீர் தேங்கி இருப்பதால் 200க்கும் மேற்பட்ட வீடுகளில் வசிப்போர் பெரும் இன்னலுக்கு ஆளாகியுள்ளனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.